Chennai Thiruvanmiyur பகுதியில் அமைந்துள்ள மருந்தீஸ்வரர் கோவில் மிகவும் பழமையான சிவன் கோவிலாகும். திருவான்மியூர் பேருந்து நிலையம் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலைக்கு அருகில் இது சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டு வரலாற்றை கொண்டது என்று அறியப்படுகிறது. அகத்தியருக்கு இறைவன் மருந்து மூலிகைகள் பற்றி கற்பித்ததால் மருந்தீஸ்வரர் என்ற பெயர் அழைக்கப்படுகிறது. மூலவர் மருந்தீஸ்வரர் இங்கு மேற்கு நோக்கி இருக்கிறார். தாயார் திரிபுர சுந்தரி அம்மன் மற்றும் விநாயகர், முருகன், நடராஜர் மற்றும் பல சன்னதிகள் இங்கு உள்ளன. இதன் சிறப்பு நோய் தீர்க்கும் சாமி என்ற பெயரால் மக்கள் மருந்தீஸ்வரரை வழிபடுகின்றனர். வருடாந்திர பங்குனி உத்திரம் திருவிழா, மகாலய அமாவாசை, பஞ்ச தீர்த்த வர பெருநாள் போன்றவைகள் சிறப்பு வாய்ந்ததாக இங்கு கொண்டாடப்படுகின்றது. சிவன் முன்னிலையில் அதிக அருள் பெற்றதாக பல புராணங்கள் இதனை பற்றி கூறுகின்றது. இந்த சிவன் கோவில் தொண்டை நாட்டு தலங்களில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். ஏழாம் நூற்றாண்டில் அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோரால் பாடப்பட்டது என்றும் பதினொன்றாம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் விரிவுபடுத்தப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவிலில் இரண்டு ஏழு நிலை நுழைவாயில் கோபுரங்கள், ஒரு பெரிய குளம் உள்ளது. மொத்த கோவில் பரப்பளவு ஒரு ஏக்கர். மருந்தீஸ்வரர் கோவில் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் தீர்க்கும் வழிபாட்டு தலமாக இருந்து வருகிறது. இந்த கோவிலில் காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை பல்வேறு நேரங்களில் ஆறு தினசரி சடங்குகளும் அதன் நாட்காட்டியில் பன்னிரண்டு ஆண்டு விழாக்களும் உள்ளன.
புதுப்பித்தலுக்கு பிறகு கோவிலின் கடைசி கும்பாபிஷேகம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபதில் செய்யப்பட்டது. மருந்தீஸ்வரர் கோவில், கபாலீஸ்வரர் கோவில் மற்றும் திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவில் ஆகியவை தொண்டை மண்டலத்தின் மும்மூர்த்தி கடற்கரை கோவில்களை உருவாக்குகின்றன. கோவிலை பற்றிய ஒரு குறிப்பிடத்தக்க உண்மை என்னவென்றால், சிவலிங்கம் சுயம்பு மூர்த்தி, அதாவது சுயமாக வெளிப்பட்டது என்பதாகும். நீங்களும் வாழ்வில் ஒரு முறையாவது இந்த திருவான்மியூர் மருந்தீஸ்வரரை வந்து தரிசியுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.